இத்தனை நாட்களாக போராட்டம் நடத்தியிருந்த ஆசிரியர்களை வந்துட்டு இன்னைக்கு அடக்குமுறை மூலமாக அவங்களோட கையை உடைக்கிற அளவுக்கு அந்த இடத்துல காவல்துறை வந்து ஒரு செயல்பட்டுருக்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா பல இடத்துல வந்து போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. போராட வேண்டியது அவங்க உரிமை. அது வந்து போராட்டம் வளர்க்கும் பட்சத்தில் அரசு வந்து எடுத்து கேட்பாங்க. அப்படி கேட்குற மாதிரி தெரியல. அதனால் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அப்படி தொடர்ந்து போராடிட்டு இருக்க அந்த மக்களை, ஆசிரியர்களும் தூய்மை பணியாளர்கள், அப்புறம் மருத்துவர்கள் எல்லாருமே அவங்களோட உரிமைக்காக போராடிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் காவல்துறை அதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு ஒரு இடத்துல வந்து அவங்கள அமர வச்சு இந்த இடத்துல நீங்கள் போராட்டம் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸை கொடுத்து அவங்கள சரியான முறையில் வந்து அவங்களோட ஜனநாயக முறையில் போராட்டம் நடத்துறதுக்கான வழிவகை செய்யணும். ஆனால் அந்த மாதிரி தகவல் விஷயத்தில் எதுவுமே வந்து செயல்படாமல் குண்டு கட்டாக ஒரு ஆணோ பெண்ணோ யார் போராட்டம் பண்ணியிருந்தாலும் எல்லா இடத்துலையுமே பெரும்பாலும் ஆண் போலீஸ் அதிகாரிகள் தான் வந்து அந்த இடத்துல வந்துட்டு மொத்தமாக குண்டு கட்டாக தூக்குற மாதிரி, ஏதோ ரோட்டில் குப்பையை தூக்கிட்டு போகிற மாதிரி வந்து குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் அந்த வேனில் அடைச்சிட்டு ஏற்றிட்டு போகிற காட்சிகள்லாம் பார்க்குறோம். ஏற்றிட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டால் பரவாயில்ல. இந்த இன்றைய தினத்தில் வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு ஆசிரியரை ஒரு கை வந்து அந்த மாதிரி அடக்குமுறை செஞ்சு வேனில் ஏற்றுறப்ப அவங்களோட கை வந்து உடஞ்சி போயிருக்கு. இது ஒரு தகவல். மற்றொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளாதார நிபுணர் அப்படின்னு சொல்லிக்கலாம். தமிழ்நாட்டோட திட்டக்குழு, நிதியோட திட்டக்குழு தலைவர், அவர் துணைத் தலைவர், அவர் வந்துட்டு ஜெயரஞ்சன் அவரோட பேர். அவர் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு கடன் வாங்கியிருக்கு நமக்கு தெரியும். இதையெல்லாம் கடன் வந்து நீங்கள் கட்டலைன்னா என்ன, தமிழ்நாடு அரசு உங்களோட சட்டையை பிடிச்சி கேட்க போதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம், அவர் சொன்னது உண்மைதான். ஆனால் வந்துட்டு சட்டையெல்லாம் யாரும் பிடிச்சி கேட்க மாட்டாங்க. அந்த மக்கள் வந்து அந்த பணத்தை கட்டாமல் டவுசர் தான் கிளிய போகுது. ஏன்னா பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடையும். இந்த மாதிரி அதிகமாக கடன் வாங்கி அது வந்து சரியான முறையில் கட்டப்படலை அப்படின்னா பொருளாதாரம் நமக்கு வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 9 லட்சம் கோடி வந்து தமிழ்நாடு அரசு கடன் வாங்கியிருக்கு. அந்த 9 லட்சம் கோடியில் வந்துட்டு ஒரு குடும்பத்துக்கு சுமார் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் இந்த மாதிரி வந்து ஒரு கடனாக தான் விடியும். இதை வந்துட்டு தமிழ்நாடு அரசு வந்து யாருமே நீங்கள் வந்து கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சட்டையை பிடிச்சி யாரையும் கேட்கப்படுறதில்ல. ஆனால் அதுக்கு மாறாக பொருளாதாரம் வந்து வந்து எப்படி சொல்கிறது, சரி செய்யணும் அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கடன்லாம் கட்டணும்னா வரிகளை வந்து எக்கச்சக்கமாக உயர்த்துவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்காத போதே திமுக அரசு எல்லாத்தோட விலைவாசியும் 2-3 மடங்காக உயர்த்தி இருக்கிறது. எந்த ஒரு அவங்க குறைக்கிற அப்படின்னு சொன்ன அடிப்படையில் அந்த டீசல், பெட்ரோல், கேஸ் சிலிண்டர் இதெல்லாம் வந்து கம்மி பண்ணுறேன்னு சொன்ன வாக்குறுதி கொடுத்ததே அவங்க கம்மி பண்ணல.
சொன்னாததையும் செய்கிற மாதிரி இருக்கிற கட்டுமான பொருட்கள் விலை, அப்புறம் வந்து உணவுப் பொருட்கள் விலை, அப்புறம் மின்சார கட்டணம், அப்புறம் சொத்து வரி, இது எல்லாத்தையுமே வந்து 2 மடங்காக உயர்த்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் திமுக அரசு வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதை பட்சத்தில் அதை சரி செய்யணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு மறைமுகமாக அவங்க வந்து வரி ஏற்றிட்டே இருப்பாங்க. எல்லா பொருட்களும் விட இப்போ இருக்கிறதோட 2-3 மடங்கு வந்து கட்டாயம் வந்து அதோட விலையை வந்து ஏற்றுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து இலங்கையில் பார்த்துருப்போம். அவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து பொருளாதாரம் வீழ்ச்சி அடைகிறப்போ சாப்பாட்டுக்கே சிங்கி அடித்த கதையெல்லாம் பார்த்துருப்போம். ஏகப்பட்ட விலைவாசி அங்கெல்லாம் கிலோ வெங்காயம் வந்தாலும் 300, 400, 500 ஏகப்பட்டமாக ஏறி போயிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்போ நமக்கும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். திமுக அரசு ஒரு இடத்துல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 62 காலமாக, 62, 63 ஆண்டு காலமாக வந்து இத்தனை ஆட்சிகள் கடந்து போயிருக்கு, இவ்வளவு ஆட்சியர்கள் வந்து நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு 4.5 லட்சம் கோடி கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக அரசு மட்டுமே இந்த வந்த ஒரு 4.5 வருஷத்துல 5 லட்சம் கோடியாக கடன் வாங்கியிருக்கு. இந்த 5 லட்சம் கடன் கோடி கடன் வாங்கி என்ன மக்களுக்கு அது பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி என்ன அப்படின்னு பண்ணாங்கன்னா, ஒரு அறிக்கை மாதிரி விட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது அவங்ககிட்ட. பள்ளிக்கூடத்துக்கு வந்து நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சுருக்கோம், இந்தியாவிலே தமிழ்நாடு தான் வந்து தலை சிறந்த மாநிலம் கல்வியில் அப்படிங்கிற மாதிரி பாராட்டு விழா வைக்கிறதும், அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு வரிசையில் நிற்க வச்சுட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் அவங்க பண்ணுற விளம்பரம். ஆனால் உண்மையில் 13 பள்ளிகள் மட்டுமே திமுக அரசு வந்ததுக்கப்புறம் தான் அதை தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் 210 பள்ளிகள் வந்து மூடியிருக்காங்க. 210 தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளை வந்து மூடியிருக்காங்க திமுக அரசு. காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து மாணவர், அதாவது பிறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. பிறப்பு விகிதம் குறைஞ்சிருச்சுன்னு எத்தனை தனியார் பள்ளிகள் மூடினாங்கன்னு தெரியல. ஆனால் அரசு பள்ளியில் இது மூடினதுக்கான காரணம் இந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சரியான பதிலாக முறையான பதிலாக இருக்கா, இது வந்து இருக்காது. எத்தனை கல்லூரிகள் கட்டியிருக்காங்க அது வந்து வெளிப்படி சொல்ல அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து கல்வியில் தான் வந்து நாங்கள் தமிழ்நாடு தான் சிறந்தது அப்படின்ட்டு பட்டமளிப்பு மட்டும் வைக்க, அந்த விழா மட்டும் வைக்குவாங்க. இதே கடந்த ஆட்சியில் வந்து உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, அவங்க இருக்கிறப்போ ஒரு 4.5 வருஷம் இதே மாதிரி ஆடினாங்க. எடப்பாடியோட ஆட்சியில் வந்து இருந்தாங்க. அப்போ வந்து 11 அரசு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுக்க பிரம்மாண்டமாக ஒரு பெரிய அளவில் வந்து 11 அரசு மருத்துவக் கல்லூரிகள் வந்து கட்டியிருக்காங்க. 68 கலை அறிவியல் கல்லூரி வந்து கட்டியிருக்காங்க. 5 வேளாண் கல்லூரிகள் வந்து கட்டியிருக்காங்க.
இந்த மாதிரி பெரிய அளவில் வந்துட்டு அவங்க பள்ளிக்காக வந்து செலவு பண்ணியிருக்காங்க. லேப்டாப் எல்லாமே கொடுத்துருந்தாங்க +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு. ஆனால் திமுக அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட 4.5 வருஷமாக கொடுக்காம ஆட்சி முடிகிற தருவாயில் வெறும் ஒரு 4 மாதங்களே, 4 மாதம் கூட முழுமையாக இல்லை, அந்த காலகட்டத்தில் நாங்கள் வந்து மாணவர்களுக்கு மடிக்கணினி வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் வந்து +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு கொடுத்தா அது வந்து காலேஜில் வந்துட்டு யூஸ் ஆகும். ஆனால் இப்போ யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லூரி முடிச்சுட்டு போகிற ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அவங்க முதல்ல இருந்தே கொடுத்தா தான் அவங்க சரியான முறையில் வந்து படிச்சிருக்க முடியும். போகிற தருவாயில் கொடுக்குறது வந்து வாக்குக்கான அரசியலாக மட்டுமே பார்க்கப்படும். முழுமையாக எல்லாருக்கும் கொடுக்குறாங்களான்னு கேட்டாலும் கிடையாது. 10 லட்சம் லேப்டாப் இருக்குது, அவ்வளோதான் வந்து மாணவர்களும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டாலும் சந்தேகம்தான். இது வாக்குக்கான அரசியல் மட்டுமே திமுக அரசு வந்து செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து எந்தெந்த இடத்துலலாம் மடைமாற்ற முடியுமோ அந்த இடத்துல எல்லாம் மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடத்துலையுமே திமுக அரசு இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கிறது சரியில்லை. மக்கள் அங்கே அங்கேயே போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாமே தினந்தோறும் பார்த்துட்ருக்கோம். தெரியலனா தயவு செஞ்சு அரசியலை பற்றி கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிற, அதாவது செய்திகளை பார்த்தாவே நமக்கு ஒரு சிலது புரியும். அதிகமாக வந்து வலையொலியில் வந்து நிறைய புதிய புதிய தகவல்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது. போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து அதிகமாக இருக்குது. மாணவர்கள் அங்கங்கே பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் போதை பழக்கத்தில் வந்து ஈடுபடுற காட்சி வந்து கொடூரமாக இருக்குது. பொதுத் தேர்வு வர நேரத்தில் ஆசிரியர்கள் வந்துட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு தீர்வு காணல. செவிலியர்களும் வந்து போராடிட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு தரப்பில் வந்துட்டு போராடிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து தெரியல. தமிழ்நாட்டுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு பின்தங்கிய ஒரு செயல்பாடாக தான் இருக்குது. இந்த 4.5 வருஷன்றது சொல்லப்போனால் மக்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத ஒரு பெரும் துயரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெளியில் சொன்னாவே மக்களுக்கு அடி உதை தான். அவங்களோட சொல்கிற இது வந்து வெளியில் தெரிய கூட கிடையாது. இந்த மாதிரி செயல்பாடுகள் நடக்குது. தயவு செய்து இது மாதிரி போய், அதாவது வந்து கடன் கட்டலைன்னா என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. வாங்கின 4.5 5 லட்சத்து கோடிக்கு வந்து முறையான கணக்கு சொல்லுங்கள். முறையான கணக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னன்னாலும் சொல்லுங்கள். சட்டையை பிடிக்கிறது பிடிக்காதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன கட்டிடுவீங்க 1 லட்சம் அசால்ட்டாக. ஆனால் எல்லாராலும் அந்த 1 லட்சம் கோடி 1 லட்சம் ரூபாய் அப்படி கட்ட முடியும் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு கேட்டால் கிடையாது. வரி ஏற்கனவே வரியை உயர்த்தி உயர்த்தி டவுசர் கிளியர் நிலமையில தான் இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி திமுக போன்ற நபர்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணணும், திமுக சிங்சாங் அடிக்கணும், சொம்படிக்கணும்னு சொல்லிட்டு மக்களை வந்து முட்டாளாக்காதீங்க. இதுதான் என்னுடைய ஃபைனல் கருத்து. நன்றி, வணக்கம்.